ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜீவனை குறித்தான இன்னொரு காரியத்தை கூட சொல்லியிருக்கிறார். இந்த வேளையில் அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். லூக்கா பன்னெண்டாம் அதிகாரத்துல பதினைந்தாவது வசனத்துல அவர் குறிப்பிடும் போது, பொருளாசை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல என்று சொல்லி எழுதி வச்சார். மிகவும் முக்கியமான ஒரு வார்த்தை. ஒரு மனிதனுக்கு, ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு ஆஸ்தி இருந்தாலும், பொருட்கள் இருந்தாலும், பணம் இருந்தாலும் அது ஜீவன் அல்ல என்று சொல்லி இயேசு ஆணித்தரமாய் எழுதி வச்சிருக்கிறார். இன்று உலகத்துல வாழக்கூடிய தேவ ஜனங்கள், விசுவாசிகள், இயேசுவை நேசிக்கிறவர்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு எவ்வளவு ஆஸ்திகள் இருந்தாலும், எவ்வளவு பணம் இருந்தாலும், எவ்வளவு பொருட்கள் இருந்தாலும் அதுல உங்களுடைய ஜீவன் இல்லை. அதன் மீது நீங்கள் கவனம் செலுத்தக்கூடாது. உங்களுடைய கண்களும் உங்களுடைய இருதயம் அதன் மேல் இருக்கக்கூடாது என்று சொல்லியே தேவன் எழுதி வச்சிருக்கிறார். பணம் சம்பாதிக்கிறவர்கள் எதற்காக சம்பாதிக்கிறார்கள்? பணம் சம்பாதிப்பது தவறு கிடையாது. ஆனால் இரவும் பகலும் அதையே குறித்து யோசிக்கிறவர்களுக்கு அது ஒரு வியாதியாய் மாறிவிடும். அதிகமாய் நேரம் செலவழிப்பது, அதிகமாய் தூக்கத்தை கெடுப்பது, அதிகமாய் அதே யோசித்துக் கொண்டிருப்பது, அது உங்களுக்கு நல்ல அறிகுறி கிடையாது. உங்கள் சரீரம் பாதிக்கப்படும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து திட்டவட்டமாய் சொல்லிட்டார், பொருளாசை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள் என்று சொல்லி. எத்தனையோ விசுவாசிகள் எனக்கு தெரியும், இரவும் பகலும் உழைக்கிறார்கள், சம்பாதிக்கிறார்கள். ஒன்று ஒரு வீடு வாங்குகிறார்கள், இரண்டு வீடு வாங்குகிறார்கள், மூன்று வீடு வாங்குகிறார்கள், நாலு வீடு வாங்குகிறார்கள். வீட்டுல பார்த்தோன்னா பொருட்கள், அதாவது தங்க செயின், தங்க வளையல், நகைகள், வஸ்துக்கள், ஆடைகள், வீடை சுற்றிலும் இந்த பொருட்கள் அந்த பொருட்கள், இது மேலே கவனம் செலுத்தி கொண்டு தங்களுடைய வாழ்க்கையே அப்படியே கழித்து கொண்டிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் அழிந்து போகக்கூடியவைகள். இவைகளெல்லாம் உங்களுக்கு உதவி செய்யாது. நீங்கள் பலவீனப்படும் போது, நீங்கள் பாதிக்கப்படும் போது இவைகள் உங்களுக்கு உதவி செய்யாது. உங்களுக்கு ஜீவனை கொடுக்கக்கூடியவர் பரலோகத்தில் இருக்கிறார். உங்களுக்கு ஆயுசு நாட்களை கொடுக்கிறவர் பரலோகத்தில் இருக்கிறார். உங்களுடைய கவனம் அங்கு இருக்க வேண்டும். உங்களுடைய இருதயம் அங்கு இருக்க வேண்டும். பூமியில இவைகளை குறித்தே சிந்தித்துக் கொண்டு இருக்க வேண்டாம். எதற்காக சம்பாதிக்கிறீர்கள்? வீடு கட்ட வேண்டும். ஒரு வீடு கட்டுவது தவறு கிடையாது. பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கிறது தவறு கிடையாது. சில பொருட்கள், தேவையான பொருட்கள் வீட்டுக்கு வாங்குவது தவறு கிடையாது. ஆனால் அவைகளே வாழ்க்கையை மாற்றிவிடக் கூடாது. கர்த்தர் நம்மை எச்சரிக்கிறார். பழைய ஏற்பாட்டில நாகமான் என்ற ஒரு சீரிய தேசத்தின் படைத்தலைவன் இருந்தான். அவன் குஷ்டரோகி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவன் அவ்வளவு பெரிய ஸ்தானத்தில் இருந்து கூட அவனுக்கு காணப்பட்ட ஒரு காரியம் என்னவென்றால் அவன் குஷ்டரோகி. அவன் எலிசாவை குறித்து சில காரியங்களை கேள்விப்பட்டு தன்னுடைய தேசத்தில் இருக்கிற தன்னுடைய அரசனிடத்துல ஒரு கடிதம் வாங்கி கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு கடந்து வருகிறான். எலிசாவை சந்திக்க கடந்து வருகிறான். எலிசா வீட்டு வாசற்படியில வந்து நிற்கிறான். எலிசா அவனை பார்க்கவில்லை, மாறாக ஒரு செய்தியை சொல்லி அனுப்புகிறான். நாகமானே, நீ யோர்தான் நதியில போய் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணிட்டு சொல்லி ஒரு வார்த்தையை அனுப்பி விடுகிறான். இந்த படைத்தலைவன், இவனுடைய ஸ்தானம் பெரியது. எலிசா வந்து தன்னை சந்திக்கவில்லை என்று சொல்லி அவனுக்கு வேதனை. யோர்தான் நதியில போயிட்டு ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு என்று சொல்லுகிறான். அது ஒரு பக்கத்தில் அவனுக்கு வேதனை. போலாமா வேண்டாமா என்று முறுமுறுத்த போது அவனுடைய வேலைக்காரன் சொல்கிறான், ஐயா உனக்கு ஒரு பெரிய காரியம் அவர் சொல்லவில்லை, நதியில போய் ஸ்நானம் பண்ண சொன்னாரே, ஸ்நானம் பண்ண வேண்டியது என்று சொல்லி அவனுடைய வார்த்தை நிமித்தம் அந்த நாகமான் யோர்தான் நதியிலே போயிட்டு ஏழு தரம் ஸ்நானம் பண்ணான். வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், அவன் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணி எழுந்த உடனே அவனுடைய சரீரம், குஷ்டரோகியாயிருந்த அவனுடைய சரீரம் மாறி ஒரு சிறு பிள்ளையின் சரீரமாய் மாறிவிட்டது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அவன் பார்க்கிறான், குஷ்டரோகியாய் இருந்த தன்னுடைய சரீரம் மாற்றப்பட்டது. எலிசா சொன்ன வார்த்தை அதுக்கு கீழ்ப்படிந்தான். அது நிமித்தம் அவன் எலிசாவிடத்தில் மறுபடியும் வந்து அவன் வாசப்படியில நின்று எலிசாவை சந்திக்கிறான். குஷ்டரோகியா இருந்த போது எலிசா அவனை சந்திக்கவில்லை. ஆனால் அவன் குஷ்டரோகி நீங்கி ஒரு சின்ன பிள்ளையின் சரீரத்தை போல மாற்ற போது அப் அந்த நிலைமையில அவன் சந்திக்கிறான். ஆகவே அவனுக்கு நடந்த அற்புதங்கள் நிமித்தம் அவன் எலிசாக்கு ஒரு காணிக்கை செலுத்த வேண்டும் சொல்லி காணிக்கை கொண்டு வரும்போது எலிசா தட்டுதல் பண்ணி விடுகிறான். எனக்கு வேண்டாம் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்து சமாதானத்தோடு அனுப்பி விடுகிறான். ஆனால் அவன் போன பிற்பாடு எலிசாவினுடைய வேலைக்காரன் கேயாசிக்கு ஒரு ஆவேசம். அவர் காணிக்கை கொடுக்க வந்தாரே, என்னுடைய எஜமான் யான் வாங்கவில்லை, நான் போய் வாங்குகிறேன் என்று சொல்லி எஜமானுக்கு தெரியாமல் ஓடி போய் காணிக்கைகள் வாங்கி கொண்டு வருகிறான். என்ன காணிக்கை வாங்குகிறான் என்றால், இரண்டு தாலந்து வெள்ளி, இரண்டு மாற்று வஸ்திரங்களை வாங்கி கொண்டு ஒண்ணு தெரியாமல் வீட்டுக்குள்ளே வந்து அமருகிறான். எலிசா அவனை பார்த்து கேட்கிறான், எங்கே போனா எங்கே இருந்து வருகிறாய்? அதுலயே ஒரு அவன் போய் சொல்றான். எலிசாக்கு தேவ மனுஷனுக்கு கோபம் வந்து கேயாசியை சபிக்கிறான். பணத்தை வாங்கக்கூடிய காலம் இதுவா? வஸ்திரங்களை வாங்கக்கூடிய காலம் இதுவா? பொருளாசை மீது இவ்வளவு ஆசை வச்சிருக்கிறேன் என்று சொல்லி அவனை சபிக்கிறான். சபித்த அந்த நேரத்தில் அவன் குஷ்டரோகியாய் மாறினான்.
நாகமான் குஷ்டரோகி நீங்கி சுத்தமானான். இவன் இப்போ குஷ்டரோகத்தால் பீடிக்கப்பட்டான். அவனுடைய வரலாறு, அவனுடைய சந்ததி முழுவதும் குஷ்டரோகத்தால் பாதிக்கப்பட்டார்கள் என்று வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதுக்கு தான் சாலமோன் சொன்னான், பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்க்காயுசை பெறுவான். நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதினாறு. பொருளாசை தன்னுடையவர்கள் உயிரை வாங்கும் என்று சொல்லி நீதிமான்கள் ஒண்ணு பத்தொன்பது. பிரியமானவர்களே, தேவஜானங்களே, பொருளாசை மீது கவனம் செலுத்தாதீர்கள். இந்த விசுவாசி கார் வாங்கிட்டான், அந்த விசுவாசி வீடு வாங்கிட்டான், அந்த விசுவாசி பேங்க்ல இவ்வளவு காசு சேர்த்திருக்கிறான், உன்னுடைய கவனம் அது வேண்டாம். உலகத்துல கர்த்தர் உனக்கு உணவும் உடுக்கும் கொடுத்திருக்கிறாரே, அது போதும் என்று சந்தோஷமாய் வாழு. இந்த உலகத்துல ஒன்றும் கொண்டு வந்தது கிடையாது, போகும்போது ஒன்று கொண்டு போவது கிடையாது என்று சொல்லி ஒன்னு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்துல ஏழாவது வசனத்துல பவுல் ரொம்ப அழகா எழுதி வச்சிருக்கிறார். இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். இந்த உலகத்துல நமக்கு ஜீவன் கொடுத்தது தேவன். ஆயுசு நாட்களோட வாழ வைக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். உங்களுக்கு ஆயுசு நாட்கள் வேணுமா? ஜீவனோடு வாழ விரும்புகிறீர்களா? ஒன்று செய்கள், பொருளாசை வெறுத்து விடுங்கள். பண ஆசை வேண்டாம், பொருட்கள் மீது ஆசை வேண்டாம், ஆஸ்திகள் மீது ஆசை வேண்டாம், இச்சைகள் வேண்டாம். வேதாகமத்துல ஒரு காரியத்தை சொல்லுகிற தாவீது யோனாத்தானுடைய பொருட்கள் மீது, அவனுடைய வஸ்திரங்கள் மீது அவன் ஆசைப்படவில்லை, இச்சிக்கவில்லை. யோனத்தான் வந்து கொடுத்தான், ஆனால் அவன் போட்டான் என்று, அவன் அணிந்து கொண்டான் என்று வேதாகமத்தில் எழுதப்படவில்லை. சவுல் தன்னுடைய வஸ்திரங்களை தாவீதுக்கு கொடுத்தான், போட்டு பார்த்தான், கழற்றி விட்டான். அவனவனுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது அது போதுங்க. இந்த உலகத்துல கர்த்தர் உங்களை ஜீவனோடு வைத்திருக்கிறார், ஆயுசு நாட்களோடு வைக்க விரும்புகிறார். அவருடைய வார்த்தைகள் வசனங்களை பின்பற்றுங்கள், அவரை நேசியுங்கள். அவர் உங்கள் தேவைகளை சந்தித்து உங்களை வழி நடத்த போதுமானவராக இருக்கிறார். ஜெபிக்கலாம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான பிள்ளைகள் மீது இரக்கத்தை கட்டளையிடுங்கப்பா. இந்த உலகத்துல ஒன்றும் கொண்டு வந்தது கிடையாது, ஒன்றும் கொண்டு போவது கிடையாது என்று பவுல் ஒன்னு தீமோத்தேயு ஆறு ஏழுல ரொம்ப அழகா எழுதி வச்சிருக்கிறாரு. இருக்கிறவைகள் போதும் என்று சொல்லி நாங்கள் வாழக்கூடிய அந்த இருதயத்தை கொடுங்க. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னீங்கிறப்பா. இந்த உலகத்தில் எங்கள் வாழ்க்கைய விசுவாசம் ஆண்டவரே. எங்களுக்கு பேர் நீங்க கொடுத்ததே விசுவாசிகள். நாங்கள் ஆண்டவரே உம்மை விசுவாசத்தை ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழும்படியா கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக ராஜா. ஆண்டவரே, பொருளாசை மேல இருக்கிற இச்சைகள், ஆண்டவரே பணத்தின் மேல் இருக்கிற இச்சைகள், ஆஸ்திகள் மேல் இச்சைகள் எல்லாவற்றையும் இந்த பிள்ளைகளை விட்டு வெளியே போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. உம்முடைய பிரசன்னம் முக்கியமானது, உம்முடைய ரட்சிப்பு முக்கியமானது ஆண்டவரே, உம்முடைய அபிஷேகம் முக்கியமானது, நீர் கொடுத்திருக்கிற ஜீவன் முக்கியமானது, நீர் கொடுக்க போகிற நித்திய வாழ்வு முக்கியமானதப்பா. அதற்காக இந்த பிள்ளைகள் எல்லாம் வாழும்படியா கருணை காட்டுங்கப்பா. நீங்க என்ன உபதேசித்தீங்களோ அதை நாங்கள் படிப்பது மாத்திரமல்ல, கேட்பது மாத்திரமல்ல, அதன்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அதன்படி வாழ்கிறவர்களுக்கு தான் என் ஆண்டவரை தீர்க்காயுசை கொடுக்கிறீரே, எங்களுக்கும் அந்த கிருபை கொடுங்க ஆண்டவரே. இந்த வேளையில கர்த்தாவை எல்லாரையும் உம்முடைய அன்பு கருத்துக்கள் வைக்கிறேன். இந்த பிள்ளைகளெல்லாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை இழந்து விடாதபடி அபிஷேகத்தை இழந்து விடாதபடி ராஜா, உலகத்தின் மீது கண்களை வைக்காதபடி ஆண்டவரே, தங்களுடைய இருதயத்தை கர்த்தாவே பொருள்கள் மீது வைக்காதபடி, ஆஸ்திகள் மீது வைக்காதபடி ஆண்டவரே, பணங்கள் மீது வைக்காதபடி ஒரு நல்ல இருதயத்தை கொடுத்து உம்முடைய சமாதானத்தின் பாதையிலே, நீதியின் பாதையிலே நடத்துங்க ஆண்டவரே. நீதியின் பாதையிலே ஜீவன் உண்டு, அந்த பாதையில மரணம் இல்லை என்று சொல்லி நீதிமொழிகள் அற்புதமான வசனம் அப்பா. அந்த நீதியின் பாதையில இந்த பிள்ளைகளை வழி நடத்துங்க. ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.